அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வருகின்ற ஜூன் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் தமிழ் இலக்கண வகுப்பு ஒன்றை புதிதாக தொடங்க இருக்கின்றேன். எட்டு வயது முதல் எண்பத்தைந்து வயது வரை இருக்கக்கூடியவர்கள் இந்த வகுப்பில் பங்கேற்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் இந்த வகுப்பானது இரவு எட்டு ஐம்பத்தைந்து மணி முதல் பத்து முப்பது மணி வரை இந்த வகுப்பானது நடைபெறும். இதற்கான மாத கட்டணம் ரூபாய் ஐநூறு. வெளிநாட்டினர் என்றால் மாதம் எண்ணூறு. அனைத்து விவரங்களை பெறுவதற்கு தொண்ணூறு எண்ணூற்று நான்கு ஐம்பத்தி எட்டு சுழியம் ஐந்து மூன்று என்ற புலன எண்ணில் தங்களுடைய பெயர், ஊர், வயது, படிப்பு இவற்றை இன்றே அனுப்பி இணையலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வருகின்ற ஜூன் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் தமிழ் இலக்கண வகுப்பு ஒன்றை புதிதாக தொடங்க இருக்கின்றேன். எட்டு வயது முதல் எண்பத்தைந்து வயது வரை இருக்கக்கூடியவர்கள் இந்த வகுப்பில் பங்கேற்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் இந்த வகுப்பானது இரவு எட்டு ஐம்பத்தைந்து மணி முதல் பத்து முப்பது மணி வரை இந்த வகுப்பானது நடைபெறும். இதற்கான மாத கட்டணம் ரூபாய் ஐநூறு. வெளிநாட்டினர் என்றால் மாதம் எண்ணூறு. அனைத்து விவரங்களை பெறுவதற்கு தொண்ணூறு எண்ணூற்று நான்கு ஐம்பத்தி எட்டு சுழியம் ஐந்து மூன்று என்ற புலன எண்ணில் தங்களுடைய பெயர், ஊர், வயது, படிப்பு இவற்றை இன்றே அனுப்பி இணையலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.